அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தையும் மறந்தேன் மறந்தேன் நான் என்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து krmeera அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இவங்க வந்து மலையாளத்தில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை. இவங்களோட எழுத்துக்கள் வந்து மிகவும் அற்புதமாகவும் ஒரு வலிமைப்படுத்தியதாகவும் வந்து இருக்குது. இதை வந்து தமிழில் வந்து சிற்பி பாலசுப்ரமணியம்ன்றவர் வந்து இந்த புத்தகத்தை வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. இது வந்து ஒரு நாவல். இந்த புத்தகம் வந்து ஒரு ஆழமான பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய வலியை வந்து பிரதிபலிக்குது. அந்த கதைக்களம் மூலம் வந்து சொல்லப்படுது. ஆண் எப்படியெல்லாம் பெண்ணை வந்து பயன்படுத்தி கொள்கிறான் அப்படின்றத பற்றியும் வந்து விரிவாக வந்து பேசுது. இந்த புத்தகத்தையும் வந்து அனைவரும் ஒரு முறை வந்து வாசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். முதல்லயே இந்த காணொலியை வந்து முழுமையாக பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். முதல்ல வந்து இந்த இந்த புத்தகத்தில் வந்து கதை இப்படி ஆரம்பிக்குது. ஒரு பத்து வயது சிறுமியை வந்து அப்பா வந்து ஒரு இடத்துல வந்து விட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அவங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்றத பற்றின தான் கதையோட சுருக்கம். அவங்க அப்பா வந்து மது குடிக்கிறதுக்காக பாருக்கு போயிடுறாரு. அங்கே மது குடிச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு தேவதாசியோட உறவு வைத்துக்கொள்ள போயிடுறாரு. அவங்க அப்பாவை வந்து காவலர் வந்து கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இந்த பெண் வந்து தனியாக வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கா. அப்போ ஒரு வயதானவர் வந்து உங்கள் அப்பா கிட்ட நான் உன்னை கூப்பிட்டு போகிறோமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து அழைச்சிட்டு போறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அந்த குழந்தைய வந்து வன்புணர்வு வந்து செய்கிறாரு. நமக்கு வந்து வலியை உருவாக்குற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. இலக்கிய நடையில் எழுதியிருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அவள் வந்து பயந்து நடுங்குறா. ஆனால் அந்த மனிதர் வந்து அவ அவளை வந்து உடலை. அப்போ அவளுக்கு வந்து பத்து வயசு தான், ரொம்ப பயத்தில் இருக்கிறா. அந்த ஆள் வந்து தூங்கிடுறான். தூங்குனதுக்கப்புறம் அவள் ஏஞ்சி அங்கேருந்து ஓடுறா. காவல் நிலையத்துக்கு வந்து அவள் போகிறாள். அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க அப்பா வந்து அங்கே வந்து காவல் நிலையத்தில் ரெண்டு கையை கும்பிட்டப்பாரு, நிர்வாணமாக செல்லில் இருக்கிறாரு. இப்படி தான் கதை போகுது. ரொம்ப வலியை வந்து உருவாக்குது. அங்கேருந்து அவன் என்ன பண்ணுறான்னா அவங்க மாமா வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவையும் வந்து ஜாமீனில் வந்து எடுக்கிறாங்க. வீட்டுக்கு போகிறாரு. அவருக்கு வந்து ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியோடு அங்கே இருக்கிறாரு. ஆனால் வந்து அந்த தேவதாசியோட பேரையே வந்து முணுமுணுத்துட்டு இருக்கிறார். அவளோட பேர் வந்து பார்வதி. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய அம்மாவும் வேலைக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படுது. இவ இருக்கிறா. இவளுக்கு கீழே வந்து ஒரு தம்பி இருக்கிறான். இப்போ குடும்ப சூழல்னால அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அப்போ அவங்க அம்மா வேலைக்கு போயிட்டு ஏதோ கொஞ்சம் காசு எடுத்துன்னு வந்து கொடுத்து அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது, கொஞ்சம் பைத்தியம் மாரி ஆயிடுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவரை வந்து சங்கிலியால் கட்டி வச்சு அவருக்கு சாப்பாடு போடுறாங்க. ஒரு மா மருந்து மாத்திரை செலவுக்காக அவங்க அம்மா வந்து வேலைக்கு போக வேண்டிய சூழலாக இருக்குது. அப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவும் ஒரு நாள் என்ன ஆயிடுறாங்கன்னா இறந்து போகிறாங்க. அவங்க அம்மா இறந்த உடனே அந்த பொண்ணு வலியில வந்து தாங்க முடியாமல் அழுவுறா. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த குடும்பத்தை வந்து இந்த பொ இந்த பெண் வந்து சுமக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போ அந்த பொண்ணோட பேர் வந்து ராதிகா. அவ தான் வந்து அந்த பத்து வயசு சிறுமியா இருந்து இவ்வளோ தூரம் கடந்து வரா. அவ என்ன பண்றான்னா, அம்மாவுடைய பணியெல்லாம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டு அப்பாவை பார்த்துக்கணும், தம்பியை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு, சரி அம்மா செஞ்ச வேலைக்கே ஒரு மாமாவும் அத்தையும் கூப்பிட்டு போனாங்க, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்றான்னா போறா. போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு பெரிய குளிர்சாதன பெட்டிலாம் போட்டு ஒரு நல்ல ஒரு அறை, ஒரு பெரிய அலங்கார விளக்கெல்லாம் போட்டு ஒரு பெரிய ரூமில் வந்து இவளை இட்டுன்னு போய் உட்கார வைக்கிறாங்க. இப்போ வேலை இவ்வளோ சுலபமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இவ வந்து சந்தோஷமாக இருக்கிறா. இரவான உடனே கொஞ்சம் வாலிபர் வந்து அந்த கதவை திறந்துட்டு உள்ளே வராரு. கதவை அடைக்கிறாரு. கதவை அடைச்சிட்டு அவளை வந்து நிர்வாணமாக நிற்க சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் அவளுக்கு தெரியுது இது வந்து விபச்சாரம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவளுக்கு புரிய வருது. அவள் வந்து பயப்படுறா. அந்த பத்து வயதில் நடந்த அந்த நினைவு வந்து அவளை வந்து ரொம்ப தாக்குது அந்த இடத்துல. அப்போனா அவர் ஆனால் ரொம்ப வலியில வந்து இருக்கிறா. அவ மறுக்கிறா, இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறா. அவன் வந்து அவளை திரும்பவும் கட்டி போட்டு இரண்டாவது முறையாக அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு செய்கிறான். ரொம்ப வலியோட வேதனையோட வந்து இந்த கதை வந்து நகருது. விரக்தியில அந்த வீட்டை விட்டு அந்த அறையை விட்டு ஓடிடுறா. இனிமேல்ட்டு வந்து நம்ம வந்து இந்த வேலைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறா. அந்த சமயத்துல இவ வந்து கல்லூரியும் படிச்சுட்டு இருக்கா. வழக்கறிஞருக்காக கல்லூரி படிப்பை படிச்சுட்டு இருக்கிறா. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, கல்லூரிக்கு போகும்போது ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்து அந்த அறையில இருந்த நபரை வந்து சந்திக்கிறா. அவன் வந்து அங்க வந்து ஒரு போராளியா அங்க இருக்கக்கூடிய மக்களை திரட்டி போராட்டம் பண்றவன், ஒரு இயக்கங்களை கட்டமைக்கிறவனா வந்து அவனை வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க. அவனுடைய பேர் வந்து சார்லி. இப்போ அவன் என்ன பண்றான்னா, அங்க ஒரு குழுக்களை உருவாக்கி மக்கள் பிரச்சனை பொது பிரச்சனை வந்து செஞ்சுட்டு இருக்கான். ஸோ அப்போ வந்து இவளை பார்த்த உடனே உன்னை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அந்த சார்லின்றவன் கேட்குறான். அப்போதான் அவன் என்ன பண்ணுறான், ஓ நீ வந்து அந்த அறையில இருந்த தேவதாசி தானே அப்படின்னு சொல்லிட்டு இவளை சொல்கிறான். அப்போ இவளுக்கு வந்து ரொம்ப மன சங்கடமாகி என்ன பண்ணிடுறான்னா, கல்லூரியிலேருந்து வீட்டுக்கு போகிறா. அதுக்கப்புறம் கல்லூரிக்கு ஒரு வாரமாக வரலை. வராமல் என்ன பண்ணுறான்னா, இவ வந்து வீட்டு வேலை செஞ்சு, ஏன்னு கேட்டால் அப்பாவையும் காப்பாற்றணும், தம்பி படிக்க வைக்கணும் அப்படின்றதுனால வீட்டு வேலை செய்கிறா. அங்கே இருக்கிற பக்கத்து வீட்டில் வீட்டு வேலை, பாத்திரம் துலக்கிற வேலை செஞ்சுட்டு இருக்கா. அந்த சார்லின்ற கதாபாத்திரத்துக்கு பதிலாக நம்ம வந்து கிறிஸ்டின்னு ஞாபகம் வச்சுப்போம். ஏன்னு கேட்டால் அந்த கதாபாத்திரத்தோட பேர் வந்து கிறிஸ்டி. கிறிஸ்டின்றவர் இவளை தேடி வீட்டுக்கு போறாரு. வீட்டில் வந்து தம்பி வந்து வெளியில படிச்சுட்டு இருக்கான். அப்போ அக்கா இல்லை, வெளியில வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே இவன் வந்து என்ன வேலைக்குன்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ வந்து பக்கத்தில் தான் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவன் தம்பி வந்து அங்கே கூட்டு வரான். கூட்டு வந்து காக்கும் போது இவன் என்ன பண்ணுறான்னா அந்த ப பத்து பாத்திரங்களை வந்து தேய்ச்சிட்டு இருக்கா, கறியோட இருக்கிறா. இவளை பார்த்த உடனே அவளுக்கு பயம் வருது. இருந்தாலும் கையை கழுவிட்டு என்னன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறா. அப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து திரும்ப கல்லூரிக்கு வரணும், நீங்கள் வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆனால் வந்து அவள் வந்து மறுக்கிறா, இல்லை இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறா. ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசுனதுக்கப்புறம் எனக்கு பண தேவை இருக்குது அதெல்லாம் இருக்குன்னு சொல்ல போட்டு அவன் என்ன சொல்கிறான், நான் எல்லாத்தையும் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், நீங்கள் வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்டின்றவன் சொல்கிறான். அப்போ என்ன ஆகுதுன்னா இவன் என்ன பண்ணுறா, திரும்பவும் வந்து கல்லூரிக்கு போகிறா, படிக்கிறா. அப்போ படிக்கும்போது இவங்க இருவருக்குள்ளேயும் வந்து பழக்கம் ஏற்படுது. ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து அது காதலாக மாறுது. காதலாக மாறி அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து குடும்ப உறவாக வந்து மாறுறதுக்கான சூழலில் ரெண்டு பேரும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே லைஃப் போயிட்டுருக்கு. இவளுடைய வயிற்றுல வந்து ஒரு கரு ஒன்று உருவாயிடுது திருமணத்துக்கு முன்பே. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கிறிஸ்டி என்ன பண்ணுறான்னா அந்த கரு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு வந்து இல்லை, நான் வந்து வளர்க்க போகிறேன், பெற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அது ஒரு வாக்குவாதமாக மாறி சண்டையாக போகுது. அதுக்கப்புறம் அவன் அந்த ஆண் கிறிஸ்டி என்ன முடிவு பண்ணுறான்னா, சரி வா நான் உன்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு தேவாலயத்தை கூட்டம் போகிறாரு. அங்கே கூட்டம் போயிட்டு தாலி எடுத்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. திருமணம் செய்யறதா கதை சித்தரிக்கப்படுது. திருமணம் செஞ்சுட்டு என்னுடைய பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு கல்லறைக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே அழைச்சிட்டு போய் அந்த கிறிஸ்டின்ற ஆணாதிக்க சமூகத்திலிருந்து வந்த அந்த ஆண் என்ன பண்ணுறான்னா அவளை வந்து கடுமையாக வந்து தாக்குறான். தாக்கி அடிக்கும் போது அவள் வந்து கீழே விழுந்து விழுந்துடுறா, மயக்க நிலைக்கு போயிடுறா. அங்கேருந்து அவன் வந்து போயிடுறான். போனதுக்கப்புறம் அவள் வந்து அங்கேருந்து முடியாமல் வழி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வரா. வந்து பார்த்தா மருத்துவமனையில் இருக்கிறா. அப்போ என்ன ஆகுதுன்னா அவன் என்ன சொல்கிறான்னா அந்த கருவை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அவன் என்ன பண்ணுறான், அந்த கருவை வந்து கலைச்சிட்றான். இப்படியே வந்து கதை போகுது. இது வந்து இடையில இடையில சஸ்பென்ஸ் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து நான் நேரடியாக கதைக்குள்ளே வந்து உங்களுக்கு விளக்குறேன். இவன் வந்து கல்லூரி முடிக்கிறா, அதுக்கு அடுத்த மேற்படிப்பும் முடிக்கிறா. முடிச்சுட்டு இவ வந்து ஒரு வழக்கறிஞராக வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. அந்த சமயத்தில் இவளை என்ன மாதிரி காட்டுறாங்கன்னா, இவளுக்கு வந்து இரண்டாவது திருமணமும் வந்து நடந்ததாக வந்து காட்டப்படுது. அது குறுக்கால ஒரு பதினஞ்சு வருடங்கள் வந்து அந்த கிறிஸ்டின்றவன் வந்து கதாபாத்திரம் வந்து இல்லாமல் இங்கே போயிடுறாரு. அந்த அடிச்சுட்டு போனவரோட சரி திரும்ப வந்து அவர் வரல. அப்போ இவருடைய வாழ்க்கை வந்து இப்படி ஆரம்பிக்குது. இரண்டாவது திருமணம் செஞ்சு இவளுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த கிறிஸ்டின்றவன் வந்து பதினஞ்சு பதினாறு வருடங்கள் கழித்து திரும்ப வரான். வந்து இவளை வந்து சந்திக்கிறான். எனக்கு வந்து ஒரு உதவி செய்யணும், நீங்கள் இதுமாரி வந்து எனக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கணும், என் பேரை பயன்படுத்தி வேற ஒரு குழந்தைக்கு வந்து என்னை தகப்பனாக்க முயற்சிக்கிறாங்க தேவாலயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இவகிட்ட கேட்குறான்.
அப்போ வந்து அவன் ரொம்ப கொஞ்சம் வயதானி வயதாகி கொஞ்சம் உடல்லாம் வந்து சரியில்லாமல் வந்து கேட்குறான். அப்போ வந்து இவன் என்ன பண்ணுறான்னா பழைய நினைவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிக்குது. இறக்கப்பட்டு என்ன பண்ணுறான்னா வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறா. அப்போ அந்த வக்கீல் நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவளை வந்து அவங்களுடைய அண்ணன்மார்கள் எல்லாரும் சேர்ந்து வக்கீல் நோட்டீஸ் எப்படி கொடுப்பீங்க ஒரு தேவாலயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அவன் வந்து ஒரு சைக்கோ, அவனுக்கு வந்து மருத்துவ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம், அவன் வந்து இப்படி இல்லை, அவன் வந்து சும்மா வந்து இதுமாதிரி சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவகிட்ட சொல்கிறாங்க. இவ சரி சரின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சுட்டு இவருடைய குடும்ப வாழ்க்கைக்கு போகிறா. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ரெண்டாவது திருமணம் செஞ்ச அஜித் அப்படின்றவர் வந்து இவருடைய ரெண்டாவது கணவராக இருக்கிறாரு. அவரு வந்து எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து வற்புறுத்துறாரு. அப்போல்லாம் அவளுக்கு வந்து அந்த பழைய நினைவுகள் வந்து வந்து போகுது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறா. அப்போ என்ன ஆகுதுன்னா இவர் வற்புறுத்தும் போது என்ன ஆகுதுன்னா இவர் என்ன பண்ணுறாருன்னா நீங்கள் ஏற்கனவே வேற ஒருவருடைய குடும்பம் நடத்தணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவளை வந்து குத்தி காட்டி சில இடங்கள்ல வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு வந்து அந்த அஜித் என்றவரும் ஆளாக்குறாரு. ஒன்றும் புரியாம அழுவுறா, தேம்பி தேம்பி அழுது அப்படியே இருக்கிறா. அடுத்த கட்டமாக வந்து அந்த கிறிஸ்டின்றவன் திரும்ப வரான். நிறைய நாவல் எழுதியிருக்கிறேன், நான் வந்து வருங்காலத்தில் வந்து நோபல் பரிசு வாங்க போகிறேன், என்னுடைய நாவல்கள்லாம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு அடுக்கு புத்தகத்தை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு போறாரு. அதில் படிக்கும் போது என்ன ஆகுதுன்னா சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய காதலி ராதிகா, என்னுடைய குழந்தை அலெக்சாண்டர் கிறிஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமர்ப்பணன்றதுல எழுதியிருக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா இவ ரொம்ப தேம்பி அழுது அந்த புக்கை தூக்கி போட்டு கீழ்ச்சி போட முயற்சி பண்ணுறா, கிழிக்க முடியல, அடுப்பில் போட்டு எரிச்சிட்றா. ரொம்ப கோவத்தில் அடுப்பில் போட்டு எரிச்சிட்றா. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து நீதிமன்றம் போகாமலே வீட்லேயே சங்கடத்திலே இருக்கிறா. திரும்ப என்ன பண்ணுறான்னா நீதி நீதிமன்றத்துக்கு போகிறா. போகும்போது அந்த கிறிஸ்டின்றவன் வரலை. அப்போ வந்து சந்தோஷமாக இருக்கிறா. அந்த இடைப்பட்ட காலத்தில் இவ இவ வேலை செஞ்ச வழக்குகள் எல்லாமே வந்து தோல்வியை சந்திக்குது. ஏன்னு கேட்டால் மன உளைச்சல் இருக்கும்போது அவளால் வந்து எதையுமே வந்து சரிவர செய்ய முடியல. திரும்பவும் கிறிஸ்டின்றவர் வராரு. வந்து என்ன பண்ணுறாருன்னா எனக்கு இன்னொரு உதவி செய்யணும், எனக்கு வந்து இது மாதிரி வந்து என்னுடைய அப்பா அண்ணன்மார்கள்லாம் சேர்ந்து என்னுடைய நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக என் மேலே வந்து பழி சுமத்துக்கிறாங்க, நான் வந்து நோயாளின்னு சொல்லிட்டு மனநலம் பாதிக்கப்பட்டவன் சித்தரிக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க மேலே வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்குறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறான்னா அப்பா மேலாம் தொடுக்க முடியாது, நீங்கள் வந்து அண்ணன் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வழிகாட்டுதல் செய்கிறா. நீங்கள் லெட்டர் எழுதி இதை வந்து காவல்துறையிடம் கொடுங்க, அவங்க கூட்டு வச்சு விசாரித்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து வழிகாட்டுறா. அப்போ இடையில இடையில அந்த கிறிஸ்டின்றவன் என்ன பண்ணுறான்னா அவனுடைய பழைய நினைவுகளை எல்லாத்தையுமே அவர்கிட்ட வந்து திணிக்கிறான். இப்போ நம்ம கல்லூரி படிக்கும்போது எப்படி இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா எப்படி இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே வந்து ஒரு லாட்ஜில் வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கி அங்கேருந்து தான் படித்தார், அங்கே ஒன்றா வந்து குடும்பம் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தெல்லாம் நினைவுபடுத்தும் போது இவ வந்து ரொம்ப அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறா. கிறிஸ்டின்றவர் வந்து போயிடுறாரு. அந்த எழுது நோட்டீஸை வந்து எடுத்து போய் காவல்துறையிட்ட கொடுக்குறாரு. அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. அப்போவும் திரும்ப வந்து அவங்க அண்ணன்மார்கள் வந்து இந்த பொண்ணை வந்து என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, ஏன் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவ வந்து அந்த விஷயத்த உண்மையை சொல்கிற மாதிரி அவங்களுக்கு திருமணம் நடந்தது, அவன் அடித்தது, அந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறா. இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, இவ வந்து அந்த கிறிஸ்டி என்ன பண்ணுறான்னா, இவளுக்கு வந்து ஒரு அந்த ஏற்கனவே அந்த அந்த லாட்ஜ்லேயே தான் அவன் தங்கியிருக்கிறான். அங்கேருந்து வந்து ஒரு ஃபோன் கால் வருது. நான் வந்து உன்னை சந்திக்கணும், உடனே வர சொல்லுங்கள், இங்கே இவர் வந்து வர சொல்கிறாரு, கிறிஸ்டின்றவர் வந்து உங்களை இங்கே வர சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போ இவ வந்து மனக்குழப்பத்திலே அங்கே போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் கணவர் வேறு அங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுறான்னா, அங்கேருந்து இல்லை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துலேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு போக முயற்சி பண்ணுறா. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு கல்லூரி வாசலில் வந்து போய் இறங்குறா. அங்கே ஒரு காதல் ஜோடி வந்து இருவரும் இணையாக வந்து சேர்ந்து ஜாலியாக சிரித்து பேசிட்டு போகிறத பார்க்குறா. பார்த்த உடனே இவளுக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வந்துடுது. வந்தோடனே என்ன பண்ணுறான்னா, உடனடியாக ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த இது இருந்த உட்லண்ட்ஸ்ன்ற லாட்ஜுக்கு வந்து போகிறா கிளம்பி. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறான்னா, எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு தேடி மேலே போனால் அந்த நாலாவது மாடி நாலாவது மாடியா ஐந்தாவது மாடியில் போகும்போது இவன் வந்து ஒரு இருட்டறையில் ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறான். இவளுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. அங்கே போகிறா, போயிட்டு வந்து பேசுகிறா. பேசும்போது அவன் வந்து நிறைய விஷயங்களை வந்து இவகிட்ட வந்து பகிர்ந்துக்கிறான். இல்லை நான் வந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறா. இல்லை நீ போகக்கூடாதுன்னும் போது இல்லை நான் அவன் என்ன பண்ணுறான்னா அந்த பயத்தில் அங்கேருந்து கிளம்பி கீழே வந்துடுறா. அவனை பார்க்கும்போதே அவளுக்கு பயமாக இருக்குது. அங்கேருந்து கீழே வரா. ஆனாலும் வந்து அவளுடைய நினைவு வந்து அந்த பழைய நினைவு, இவங்க சந்தோஷமாக இருந்த காலங்கள் வந்து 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 போகுது. உடனே என்ன பண்ணுறா, திரும்ப மேலே போயிட்டு அவங்ககிட்ட பேசுகிறா. பேசும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. திரும்ப ரெண்டு பேரும் அவங்க கட்டி அணைச்சி ஒரு குழந்தை போல் வந்து அவன் வந்து இவளை பார்த்துக்கிறான், இவளும் வந்து அவனை பார்த்துக்கிறான். இப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் கதைக்களம் போகுது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது எப்பயுமே மேலே வந்து ஒரு மாடியில் போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா படுத்து உறங்கின நினைவுகள் வந்து இருக்குது. ஸோ அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போய் ரெண்டு பேரும் படுத்து உறங்குறாங்க. இந்த உறங்குற சமயத்தில் அஸ் யூஷுவல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் வந்து உடலுறவு கொள்கிறாங்க. உடலுறவு கொள்ளும் போது அது துணி இல்லாமல் ரெண்டு பேரும் படுத்துட்டு இருக்காங்க. அவள் வந்து நல்லா தூங்குறா. பார்த்தா வந்து காலை விடிஞ்சிருச்சு, வெயில் சுருன்னு அடிக்குது. ஏஞ்சி பார்த்தா யாருமே இல்லை. சுற்றி எல்லாரும் கட்டடங்கள்ல இருந்து எல்லாரும் இவளை பார்க்குற மாதிரி தோணுது. அந்த கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து அங்கே இல்லை, தேடி பார்க்குறா, கிறிஸ்டி கிறிஸ்டின்னு சொல்லிட்டு தேடுறா, கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறான்னா, இவ கூனி குறுகி ஒரு ஓரமாக போயிட்டு உட்கார்றா. அங்கேருந்து எட்டி பார்க்கும்போது அவன் கீழே வந்து இவளுடைய துணிகளை எல்லாம் வந்து துவைச்சி காய போட்டுட்ருக்கான். ஸோ அப்படி வந்து கதையை வந்து அப்படியே முடிக்கிறாங்க. ரொம்ப வலி மிகுந்த ஒரு கதை. ஏன்னு கேட்டால் வந்து இந்த சிறு வயது பாலியல் பிரச்சனை, பாலியல் வன்புணர்வு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, இது எல்லாத்தையும் வந்து ஒரு கதை மூலமாக, ஒரு நாவல் மூலமாக நமக்கு வந்து விரிவாக வந்து விளக்கியிருக்கிறாங்க தோழர் கே ஆர் மீரா அவர்கள். இவங்க வந்து மலையாளத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு அருமையான எழுத்தாளர். இதில் வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே இலக்கிய நடையில் ஒரு மரத்தையும் ஒரு பெண்ணையும் ஒப்பிட்டு ஒவ்வொரு முறை அவ வந்து பிரச்சனைக்குள்ளாகும் போது தான் அந்த மரத்தோட கிளை வெட்டுவது போல இதெல்லாம் மறக்கணும்னு அவ நினைக்கிறது, அதுதான் வந்து இதனுடைய உட்கருவாக இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து ஒரு முறை இந்த புத்தகத்தை படிக்கலாம். இது வந்து எதிர் வெளியீடு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்தம் ஒரு நூறு பக்கம் கொண்ட புத்தகம். அற்புதமாக இருந்தது. இவங்களுடைய படைப்புகள் வந்து மிகவும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படைப்புகளாக தான் இருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.